ஒரு வீட்டினுடைய அக்னி மூலை அப்படிங்கிறது கிச்சன் அமைக்கக்கூடிய இடம்.
ம்.
இப்ப தென்கிழக்கு பகுதி, அந்த தென்கிழக்கு பகுதியினுடைய அறையின் அறையில அதற்கு வடகிழக்கு பகுதியில வந்து கிச்சன் அது சிங்க் அமைப்பாங்க. இந்த இடத்தை தவிர்த்து வேற எங்கேயுமே அமைக்க தேவையில்லை, அமைக்க கூடாது. ரெண்டாவது இன்னொன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சிங்க் அமைச்சுக்கிட்டு அதுக்கு பக்கத்துல ஒட்டியவாறு ஒரு செவுரு வரும். அந்த அறையினுடைய எல்லை சுவருன்னு சொல்லுவாங்க, அதற்கு வடக்கு சுவர்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வடக்கு அந்த சிங்க்குக்கும் அந்த சுவருக்கும் இடையில கேப் விடுவாங்க. இது வந்து பரவலாக இப்ப மக்கள் மத்தியில இது கேப் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்காங்க.
ம். என்ன காரணத்துக்கு அந்த கேப் சார்?
இதெல்லாம் இதுக்கு ஒரு காரணமும் இல்லை, ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸும் கிடையாது.
ஆ.
நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போனேன். போயிட்டு அங்க வீட்டுல போனா அவங்க கேட்கிற முக்கியமா, சார் இந்த சிங்க்குக்கு பக்கத்துல இந்த செவுரு ஒட்டக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
ம்.
இப்படி இருக்கும் சிங்க்குன்னு இப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. இதெல்லாம் ஒரு பாதிப்பை உருவாக்காது. ஆனா இதை வந்து ரொம்ப தீவிரமா பார்த்துட்டு இருக்காங்களா கொங்கு பெல்ட்ல.
போலியான ஒரு நம்பிக்கைகள் பரவுது.
ஆமா, இதுக்கு என்ன காரணம் வரும் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா எதுவும் சொல்ல தெரியல உங்களுக்கு.
ஆ.
இது இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
ம்.
வடகிழக்கு மூலை காலியா இருக்கணும்னு சொன்னோம்ல, சொல்ற கான்செப்ட் இருக்குல்ல.
ம்.
அப்ப அந்த அறையில வடகிழக்கு மூலையில சிங்கு போட்டா அதுக்கப்புறம் காலியா விடணுங்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு காலி இடம் விடுவாங்களாம். இது மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை.
இல்ல வடிவேல் சொல்ற மாதிரி நான் எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லுங்கன்ற மாதிரி எதுக்குன்னே தெரியல.
ஆமா, அது மாதிரி இது எதுக்குப்பா என்னப்பா பிரச்சனை வரும்? நான் அவங்ககிட்ட கேட்டேன், சரி இது சொன்னார்ல, யார் சொன்னாங்க? கொத்தனார் சொன்னார்.
ம்.
கொத்தனார்கிட்ட போய் கேளுங்க, என்ன பிரச்சனை வரும், என்ன மாதிரியான பாதிப்பு வரும், இதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் சொல்ல சொல்லுங்க, ஒரு லாஜிக்கல் பாயிண்ட் சொல்ல சொன்னா அவருக்கும் தெரியல.
ம். ம். <laughs>
இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அதே கிச்சன்ல இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க. கிச்சன் டாப் போட்டிருப்பாங்க, கீழே வந்து அந்த நம்ம வந்து கபோர்டு வைப்பாங்கல்ல, அப்போ வந்து ஒரு ரெண்டு இன்ச் அதிகப்படுத்தி உயரப்படுத்தி அந்த சிலிண்டர் வைக்கிறதுக்கு அந்த உயரம் இருக்கும், அது உயரமா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம்.
ஆமா. ம். ஈரமா இல்லைன்னா சிலிண்டர் எப்படி வைக்க முடியும்?
ஆமா, அந்த இடத்துல வந்து ஏன் அதை வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு துடைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், ஒரு கழுவுறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு இன்ச்சு அதிகப்படுத்துறாங்க.
ம். ஆ. ஆமா.
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, மொத்த இடத்துல அது ரெண்டு இன்ச்சு உயர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு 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 குரூப் போயிட்டு இருக்கு.
குரூப். <laughs>
இது போல பரவலாக நிறைய மூட நம்பிக்கையான விஷயம் தான் இந்த வாஸ்துல போயிட்டு இருக்கு.
அதுதான் சார் நீங்க முதல்ல சொல்லணும். ஏன்னா வாஸ்து இந்தந்த குறைபாடுகளை சரி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கறத தாண்டி இதையெல்லாம் ஒரு குறைன்னு நினைச்சு மக்கள் மன உளைச்சலுக்கு ஆகிட்டு இருக்காங்கன்றது நீங்க சொல்லும் போது தெரியுது சார்.
ஆமா ஆமா ஆமா, இந்த சின்ன சின்ன விஷயம் தான், இது ஒரு விஷயமே கிடையாது.
ம். ம்.
இப்ப அவரு நான் பார்த்த வீட்டுல அவர் சொல்றாரு, அவர் என்ஜினியர் கூட இருக்கிறார். என்ஜினியர் கேட்டேன், ஏன் சார் இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சு விட்டுருக்குன்னா, சார் இங்க எல்லாரும் இப்படிதான், இதை செய்யல அப்படின்னா நான் நான் எனக்கு நான் வந்து தப்பா பண்றேன்னு சொல்றாங்க.
உங்களுக்கு வாஸ்துவே தெரியல சார் அப்படின்னு.
எனக்கு நான் வந்து எனக்கு வாஸ்து தெரியும் சொல்லிட்டு நான் இன்ஜினியர் வேலையும் பாக்குறேன். நானு நான் சொன்னா நீ நீங்க தப்பா பண்ணிட்டீங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா இந்த ரெண்டு இன்ச்சு விடுறதுனால எனக்கு தான் சார் ஒர்க்கை பினிஷிங் பண்ண முடியல, இது ஒரு பிரச்சனையே கிடையாது எனக்கு தெரியும்.
ம்.
ஆனா மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க, உரிமையாளர் நம்ப மாட்டேங்கிறாங்கல்ல அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அப்ப இது மாதிரியான நிறைய மூட நம்பிக்கையான விஷயங்கள் வந்து இப்ப அதுதான் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.